எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் 22/7/2025 செவ்வாய்க்கிழமை, தட்சிணாயனும் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள் பிரதோஷம் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய திதி திரியோதசி திதி. இன்றைய யோகம் மாலை 4 மணி வரை துருபம், பின்பு வியாதிக்க பாதம் நாமயோகம். இன்றைய கரணம் கரசை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிடம். சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம். சந்திராஷ்டம ராசி துலாம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். பிரதோஷ நன்னாளில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் இருக்கின்ற நந்தியேஸ்வரர் வழிபாடு, நந்தி அபிஷேகம் செய்வது மிகச்சிறப்பு. பிரதோஷ நேரத்தில் மற்றொரு வழிபாடை மேற்கொள்ளலாம். நம் அருகாமையில் இருக்கின்ற லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது மிகச் சிறப்பை தரும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பிரதோஷ நேரத்தில் செய்யலாம், ஆனால் கண்டிப்பாக செய்யலாம். அதுவும் ஒரு சந்தியாவந்தன காலம்தான். 4:30 முதல் 6 மணி வரையுமே உங்களுக்கு மாலை வேலை, மாலையும் இரவும் சந்திக்கும் வேலை. ஏற்கனவே இந்த நம்ம ஒரு ஆதித்ய வழிபாடு, சூரிய வழிபாடு சொல்லியிருக்கிறோம். காணாமல் வழிபாடு, கோணாமல் வழிபாடு, மறைந்தாலும் வழிபாடு. அந்த மறைகின்ற நேரம் தான் அது. ஸோ ஆதித்யன் மறைகின்ற நேரத்துல வழிபாடு, அந்த இரவும் பகலும் சந்திக்கும் வேலை தான் சந்தியா காலம். சந்தியா காலங்களில் நோய் தொற்று ஏற்படாமல் இருக்கும். அதை உணர்த்துவதற்காகத்தான் பிரதோஷத்தை மாதந்தோறும் நாம் அனுசரிக்க சொல்கிறோம். பிரதோஷ நேரத்தில் இறை வழிபாட்டில் இருக்கும்போது நமக்கு வருகின்ற நோய்கள் மட்டுமல்ல, தீங்குகளும் நமக்கு வராமல் இருக்கும். வராமல் இருக்க அது உதவி புரியும். போய் எல்லாமும் நம்மளே செய்யணும்னு அவசியம் இல்லை. செய்வதற்கு உறுதுணையா இருந்தாலே போதும்.
நாம எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவோம், ஆலயம் நீ ஒரு தூத்தம் தனியே கட்ட தேவையில்லை, கட்டுறவங்களோட சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து அவர்களுக்கான உதவி செய்யுங்க. திருவிழா நீங்க செய்ய தேவையில்லை, ஒரு திருவிழா செய்யறவங்களோட சேர்ந்து நில்லுங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. தேவையானவற்றை உங்களுக்கு தேடி வரும். இதுதான் சூட்சம தாத்பரியமே, புரியுதுங்களா? நம்ம போய் தனியா செய்ய முடியுமா? செய்யறவங்களோட இணைஞ்சு ஒரு சில பணிகளை செய்யும் பொழுது அந்த பலனில் நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். இந்த ராசி பலன் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த கிரக நிலவரங்கள் சூப்பரா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. ஆனா மனசோர்வு மட்டும்தான் நீங்கவே இல்லை. எல்லாமும் வெற்றிகரமா நடக்கும்போது உங்கள் சோர்வை தட்டி விட்டு வெற்றி நடை போடுங்கள், வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப ஒரு சந்திரன் ராசிக்குள்ளேயே இருக்குது, சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது வந்து ஒருவித பதட்டத்தையும் பகையும் ஏற்படுது. ஒரு மனப்பதட்டம். அது எப்பயும் சொல்ல, சந்திரன் ராசிக்குள்ள பயணம் பண்ணும்போதே மன கொஞ்சம் டயலமா மாறும், குழப்பம் வந்துடும். அந்த குழப்பத்தில் பகையை சந்திக்க நேரிடும். கவனம், எச்சரிக்கை. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள் தான். மகிழ்ச்சிகரமா இருந்தாலுமே நீங்க குருவின் பார்வை, குருவின் பிரயோகம், குருவின் லட்சியம் இது எல்லாமே நிறைவேற்றிக்கணும். இப்பதான் நீங்க பயன்படுத்தணும். நான் இந்த நேரத்துல எந்திரிச்சுப்பேன் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில இருந்து வெளியில வரணும். சூரியன் உதயமாவதற்கு காணா முன்னே நம்ம எந்திரிச்சு அவர் வழிபட தயாராயிடணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி நீங்க வழிபடும் போது இந்த மிதுன ராசி மாணவர்கள் வெற்றி அடைவார்கள். மிதுன ராசிக்காரர்களோட நிலபலன்கள் அல்லது சொத்து பிரச்சனை, பணப்பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள், பெருமை கொள்ளக்கூடிய அமைப்பு. நீங்கள் முன்பு செய்த செயல்களுக்கான நன்மைகள் இப்போது வந்து உங்களை சேரும். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரை இதனால் வந்து சிறப்பான நாளாக இருந்தாலுமே சகோதர வழியில் அல்லது வேலையில சில பலு சுமைகள் ஏற்படும். நட்பு வட்டங்களில் கவனம் தேவை, எச்சரிக்கை. கவனமாக இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமையும். வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு லாபகரமான அமைப்பு, ஒரு யோககரமான அமைப்பு. அதுவும் இல்லாம இந்த கன்னியில் இருக்கிற ராசி நட்சத்திரக்காரங்க வந்து ஒரு சிறப்பான விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் ஜெயிப்பாங்க. சந்திரனோட சந்திராஷ்டமம் முடிஞ்சாலுமே மனக்குழப்பம் இவங்களுக்கு தான் அதிகமாகும். ஒன்று முன்னால பாதிக்கப்படுவாங்க, இல்லை பின்னால பாதிக்கப்படும். சந்திராஷ்டமம் ஏற்படுகிற அன்னைக்கு இவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துருவாங்க. அடுத்த கட்டத்துக்கு சந்திரன் மாறும்போது, இல்லை முன்னாடி கட்டத்துக்கு வரும்போது, சிம்மத்துல சந்திரன் சந்திராஷ்டமம் பண்ணும்போது இவங்களுக்கு எஃபெக்ட் வரும். அதே மாதிரி துலாத்துல சந்திராஷ்டமம் பண்ணும்போது இவங்களுக்கு எஃபெக்ட் வரும். அவங்க ஏன் சந்திராஷ்டமத்துல எந்த எஃபெக்ட்டுமே இல்லைன்னுவாங்க. ஆனா மனதை அந்த மாதிரி வைத்திருக்காங்க, லாபகரமா மாத்திக்கிறாங்க, சந்தோஷமா மாத்திக்கிறாங்க, இறை வழிபாட்டுக்குள்ள போறாங்க. அப்பதான் அவங்களோட விஷயங்கள் ஜெயிக்குது. அதனால எப்போதுமே ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நாம தான் ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சாவே வெற்றி உண்டு உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து கொஞ்சம் சட்ட சிக்கலான நாளாக இருந்தாலுமே, பிரச்சனைகள் புடைசூழ வந்தாலுமே அதெல்லாமே விட்டு விலகி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இன்றைக்கு. புகழ் உங்களை தேடி வரும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு தெளிவான மனநிலையோடு தான் இருப்பீங்க. யாருக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன பேசணும்ட்டு அப்படி இருந்துட்டாவே நீங்க ஜெயிச்சிருவீங்க. விருச்சிக ராசி மாணவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கனிவோடவும் பணிவோடவும் இருந்தாலுமே ஒரு குழப்பத்தோடவும் இருப்பாங்க. அதான் பெரிய மைனஸ் பாயிண்ட் அவங்களை பொறுத்தவரையிலுமே. விருச்சிக மாணவர்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, எத்தனை வயசு கடந்தவங்களா இருந்தாலும் விருச்சிகம் வந்து தெளிவே இருக்காது. ஆனா இன்னைக்கு தெளிவான அமைப்புகள்லாம் இருக்கு, பயன்பெறுங்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், எல்லாமே வெற்றி கிடைக்கிறது. ஆனா இவங்க ஒரு சில வாக்குகளையும் வாக்குறுதியும் கொடுத்துட்டு மாட்டி முடிப்பாங்க. கொஞ்சம் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு நிறுத்துங்க, கவனமா இருங்க. முடியும்னா வாக்குறுதி கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. இல்லைன்னு சொன்னா கூட நீங்க ஜெயிச்சிருவீங்க. கொடுக்குறேன்ட்டு கொடுக்காம இருக்கும்போது அவங்களால ஏற்படுகின்ற ஒரு தீங்கான வார்த்தைகளை மாட்டிப்பீங்க. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். நீங்க செய்யற முயற்சி, இன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய முயற்சி ஜெயிச்சிடும். அந்த அண்ணாமலையாரின் கருணையினாலேயும் கடாட்சத்தாலேயும் மகர ராசிக்காரங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அதே மாதிரி மகரத்தை பொறுத்தவரையில கங்கை அம்மன் வழிபாடு மேற்கொள்ளும்னு சொல்லியிருக்கேன். ஆற்றை ஒட்டி அல்லது நீர்நிலையை ஒட்டி இருக்க தெய்வத்தை வழிபடும் போது மிகுந்த வெற்றிகளை போடு இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். அதே மாதிரி ரொம்பவும் மறந்து போன விஷயங்கள்லாம் திரும்ப ஞாபகத்துக்கு வந்து இதை போய் கேட்கலாமா வேணாமான்றது போய் கேளுங்க, கேட்டது கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், வாழ்த்துக்களான நாள், மகிழ்ச்சியா இருப்பீங்க, உயர்வுகள் கிடைக்கும், என்னாலும் பொன்னாளாக மாறும். இந்த ராகு வந்து என்ன செய்வாரு, வந்து உங்களை பிரம்மாண்டப்படுத்திக்கிட்டே இருப்பார், தரையில நடக்க விடவே மாட்டார். வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுத்தி கொடுப்பார். மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. இந்த ஏழரை சனி விடுவிக்கும் பொழுது உங்களிடம் ஏழரை சனி என்னென்ன எடுத்தாரோ அத்தனையும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு போவார். உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த பாடத்தை நீங்க படிச்சிட்டீங்கன்னா ஜெயிச்சிட்டீங்க. வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு வெற்றிகரமான நாள். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டு. மகிழ்ச்சி கடல திளைப்பை என்னங்கன்னா மகிழ்ச்சி வந்து உங்களை சேர்ந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ அற்புதமும் ஆற்றலும் இருக்கிற ஒரு நல்ல நாள். வெற்றி உங்களை வெற்றி வாகை உங்களை தேடி வரும். அதனால இந்த நாளை சரிவர பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுவீர்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.